எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. லக்ஷ்மி கடாட்சம் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஆனந்தமாக கிடைக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி பரிபூரணமாக ஆனந்தமாக நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ நவராத்திரி வருது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தை நாம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும். இது நான் இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எங்கள் தெய்வம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். எங்களுக்கு பணங்காசு நிறைய தங்கணும் சுவாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் எத்தனையோ காலங்கள் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். சில பேருக்கு பார்த்தேன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும், அந்த கோலை நான் அடையணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். இந்த கொஸ்டின் மார்க் உள்ள அத்தனை பேருக்கும் ஆன்சர் ஷீட் கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கேள்வி இருக்குது, எனக்கு அந்த கேள்வி ஒரு குறியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அதீத லாபம் கிடைக்க போகுது. இதை ஒரு முன்னோட்டமாக ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த லக்ஷ்மி தேவியை, அதாவது துர்க்கை சரஸ்வதி நமக்கு பொதுவாக வந்துருவாங்க. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்ஷ்மி இருக்கிறார். அந்த ராசிக்குரியவர்கள் அந்த லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவோடைய நோக்கமே என்னன்னா, நீங்க எல்லாரும் கோடீஸ்வரனாகணும், குபேரனாகணும், உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், உங்க வீட்டுல தெய்வ க அனுகூலங்கள் கிடைக்கணும், தெய்வம் வாசம் செய்யணும், மனசுல சஞ்சலங்கள் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களே இல்லாம குழப்பமே இல்லாம அம்பாள் அந்த இடத்துல வீற்றிருக்கணும். அதற்கான பதிவு தான் இது.
நம்ம அந்த நவராத்திரியிலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மி தேவியை வழிபாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒன் இயரில் அந்த பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் நான் எழுதித்தரேன், நம்பி செஞ்சு பாருங்க, குறித்து வச்சுக்கோங்க. ஒன் இயரில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற காலம் இந்த நவராத்திரியில் இதுக்கு, ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும், அதான் ஒரு விஷயம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நவராத்திரி ஆரம்பம், அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சுவாமியை வழிபாட ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மியை நாம் மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவிக்காக ஒரு யந்திரம், நான் சொல்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் கடுமையாக இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும்போது, லக்ஷ்மி கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். அந்த லக்ஷ்மி தேவியோட கடாட்சத்தினால நம்ம வீட்டில் எல்லா மங்களகாரியமும் நடந்திருக்கும், சந்தோஷம் பெருகிருக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதை நாங்கள் சவாலாக சொல்கிறோம், நடந்ததைத்தான் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நம்பினவரை மகாலட்சுமி கைவிட மாட்டா. ஓவர் நைட்டில் நிச்சயமாக நாமளும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுங்க. நம்பிக்கையோடு வாங்க. ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க, நல்லதே நடக்கும். அடியவர்களுக்கும் மரியாதை தரக்கூடிய அடியார்கள்னா விருச்சக ராசிக்காரர்கள் தான். இறைவனுக்கு கொடுக்கிற மரியாதையை விட இறைவனை நம்புபவர்களுக்கும் இறைவனை வணங்குபவர்களுக்கும் அதிகமாக மரியாதை கொடுப்பவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சகத்திற்கும் மரியாதைக்கும் அவ்வளோ ஒரு தொடர்பு உண்டு. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க விருச்சக ராசிக்காரவங்க மரியாதையே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் அவங்கள தப்பாக புரிஞ்சுப்பாங்க, தவறாக புரிந்து கொள்வார்கள். தவறாக புரிந்து கொள்பவர்களை தவறாக கூட நினைக்காதவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு ரெண்டு விஷயம், விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த எல்லா ராசிக்காரர்களை விட விருச்சக ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி தேவி அனுகிரகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட லக்ஷ்மியை நாம் வணங்க வணங்க இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது. அது எப்படி வணங்கணும் தெரியுமா? செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நவராத்திரி இருக்கு இல்லையா, அன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு நாள் முடிவு பண்ணிக்கோ. செப்டம்பர் இருபத்தி ரெண்டே எடுத்தாலும் சரி, இல்லை உங்களால் வேற ஒரு நாள் நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக் இந்த அக்டோபர் ரெண்டுக்குள்ளே ஒரு நாளை முடிவு பண்ணிக்கிங்க. அன்றைய தினத்தில் நவராத்திரியில் அந்த அம்பாலை வழிபாடு பண்ணணும். எப்படி ஆரம்பிக்கணும்? அந்த ஆரம்பிக்கிறதா ரொம்ப முக்கியமே. என்னென்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த அக்டோபர் ரெண்டுக்குள்ளே ஒரு நாள் காலையில் முதல்ல பிள்ளையாரை வணங்கணும். பிள்ளையாரப்பா, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும், நான் உங்களை நம்பி வந்துட்டேன். பிள்ளையார் இல்லாமல் எதுவுமே கிடையாது. பிள்ளையார் தான் நம்ம யாருன்னு காட்டி கொடுப்பார். உனக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அப்படிப்பட்ட பிள்ளையாரை வணங்கணும். ஏன்னா இப்போ விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஆரம்பமாயிடுது இல்லையா? இன்றைக்கி இருபத்தி மூணு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நாளாக இருக்கும். நாளைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம், புதன்கிழமை நாளான்னைக்கு கூட ஆரம்பிக்கலாம். இந்த நவராத்திரியில் ஆனால் பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நவராத்திரியை விட்டுறக்கூடாது. இந்த நவராத்திரியில் அவசியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அன்றைக்கி பிள்ளையாரை கும்பிடணும். ஒரு நாள் முடிவு பண்ணி பிள்ளையாரை வேண்டிட்டு அவருக்கு ஒரு நல்ல நைவேத்தியம், நல்ல சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா அச்சு வெல்லம், இல்லை பால் சர்க்கரை நைவேத்தியம் பண்ணி அவர்கிட்ட சங்கல்பம் வாங்கிக்கிறோம். பிள்ளையாரப்பா, நான் இந்த வருஷத்தில் இந்த கோலை அடையணும், என்ன கோல் வேணாலும் நினைக்கிறீங்களோ அந்த கோலை சொல்லிட்டு அடையணும்னு சங்கல்பம் உறுதிமொழி எடுத்துக்கங்க. அன்றைய தினத்தில் மாலை என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் மூன்று சக்தி வழிபாடு நடக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா மூணு விளக்கு ஏற்றுங்க. மூணு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றுங்க. குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, ஆனால் வெள்ளியில் ஏற்றணும், வெள்ளி விளக்கு ஏற்றணும். இல்லைன்னா பித்தளையிலேயே அகல் மாதிரி வச்சுருப்பா, அந்த விளக்கு ஏற்றலாம். மூணு விளக்கு. ஆனால் ஏதோ ஒன்று செப்பில், பித்தளையில், வெள்ளியில் அது மாதிரி ஒரு விளக்கு, மூணு விளக்கு ஏற்றுங்க. துர்க்கைக்கு ஒரு விளக்கு, லக்ஷ்மிக்கு ஒரு விளக்கு, சரஸ்வதிக்கு ஒரு விளக்கு. நெய் விளக்கு ஏற்றிட்டு ஒரு வாழை இலை போட்டு அந்த சுவாமிக்கு நிவேதியங்கள்லாம் பரிமாறிட்டு இந்த மூணு ப சுவாமியோட படத்தை வச்சுட்டு பொட்டு பூவெல்லாம் வச்ச பிறகு இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அவள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். என்ன பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு துர்க்கையுடைய நூற்றி எட்டு அந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்கிறோம், துர்க்கையுடைய காயத்ரியை. ரெண்டாவது சரஸ்வதியோட காயத்ரியை நூற்றி எட்டு தடவை சொல்கிறோம். மூணாவது லக்ஷ்மி தேவியோட காயத்ரியை நூற்றி எட்டு தடவை சொல்கிறோம். சொல்லி முடித்த பிறகு நாலாவது இந்த விருச்சக ராசிக்காக ஆதிலக்ஷ்மியுடைய காயத்ரியும் வீரலக்ஷ்மியுடைய காயத்ரியும் சொல்கிறோம். ஓம் ஆதிலக்ஷ்மியே நமக, ஓம் வீரலக்ஷ்மியே நமக. இந்த ரெண்டையும் சேர்த்துக்கணும். ஆதிலக்ஷ்மி சேர்த்துக்கணும், வீரலக்ஷ்மி சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு லக்ஷ்மி உங்களுக்கு, ஒரு லக்ஷ்மி இல்லை, ரெண்டு லக்ஷ்மி இல்லை, மொத்தம் ரெண்டு லக்ஷ்மி உங்களுக்கு. ஆதிலக்ஷ்மியே நமக, வீரலக்ஷ்மியே நமக அப்படின்னு ரெண்டு காயத்ரி, ரெண்டு மந்திரம் அதை சொல்லுங்க. முதல்ல மகாலட்சுமி காயத்ரி சொல்லிடுறோம். அப்புறமா ஆதிலக் ஓம் ஆதிலக் ஓம் ஸ்ரீம் ஆதிலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியே நமக. இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. இந்த ஸ்டீம்ங்கிற வார்த்தை முன்னாடி வந்துடணும்.
முதல்ல மூணு காயத்ரி சொல்லிட்டோம், நூறு நூறு தடவை. அதுக்கு அடுத்தது ஓம் ஸ்ரீம் ஆதிலக்ஷ்மியே நமக நூறு தடவை, ஓம் ஸ்ரீம் வீரலட்சுமியே நமக நூறு தடவை. இந்த லக்ஷ்மி தேவி மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் லைஃப்பை அன்றைய தினத்தில் நீங்கள் சுவாமி அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்கள். எனக்கு இதெல்லாம் இந்த வருஷத்தில் வேணுமா அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் நிச்சயம் சொல்கிறேன், உங்கள் கடன் தீரும், எதிரிகள் இல்லாமல் க்ளோஸ் ஆவாங்க, வியாபாரம் பெருகும். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இந்த லக்ஷ்மி தேவி மந்திரங்களை சொல்லும்போது தாழம்பு குங்குமத்தால் அந்த விளக்குக்கு கீழே அர்ச்சனை பண்ணிக்கிட்டே சொன்னீங்கன்னா ரொம்ப அப்படியே அம்பாளே இறங்கி வந்து அன்னிலேருந்து உங்களுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ஆதிலக்ஷ்மி மந்திரத்தையும் வீரலட்சுமி மந்திரத்தையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு அதே விளக்கை எடுத்து வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றினா போதும் அன்றைய தினத்தில், இல்லை மூணு விளக்கு கூட ஏற்றுங்க. ஏற்றிட்டு அந்த லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லி ஒரு பால், நல்ல சர்க்கரை பால், சர்க்கரை கலந்து பால் நைவேத்தியம் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செஞ்சு பாருங்கள். நண்பர்களே, விருச்சக ராசிக்காரர்களே, நான் சாதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அம்பாள் மனமிறங்கி வருவா, மங்களத்தை கொடுப்பா. நீங்கள் நிச்சயம் கோடீஸ்வரன் ஆவீங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவு பலிக்கும். ஒரே ஆண்டில் நீங்கள் நினச்ச அந்த கோலை அடைய முடியும். வீரத்தை கொடுப்பாள். அந்த அகில உலகத்திற்கும் ஜெகன்மாதா உங்கள் வாழ்க்கையில் சர்வ மங்களத்தை கொடுப்பாள். நம்பி செஞ்சு பாருங்க. ஆதிலட்சுமியும் வீரலட்சுமியும் எல்லா வளத்தையும் கொடுக்க போகிறாங்க. ஆனால் தாழம்பு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க தம்பிகளா, நல்லா இருப்பீங்க சகோதரிகளா. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க அவசியம் செல்ல வேண்டிய ஒரு கோவில் ஸ்ரீபுரம் பொற்கோவில். பொற்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாராயணி பீடம் போயிட்டு வாங்க. அவசியம் அந்த பொற்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பொற்கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூரம் போயிட்டு வந்திருக்கலாம், இந்த பதிவு கேட்ட பிறகு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த லக்ஷ்மி, அந்த நாராயணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவசியம் நீங்கள் இந்த பதிவு கேட்ட பிறகு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த நாளிலேயே, உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிழமையிலேயே பொற்கோவில் போயிட்டு வாங்க. பொற்கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா எங்கள் வீட்டில் நீ இருந்து எனக்கு நல்லதை கொடுக்கணும் சக்தியம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த நாராயணியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த நாராயணி செல்வ வளத்தை கொடுக்க போறாள். அதே மாதிரி நான் ஒரு எந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ரீ சக்கர எந்திரம்னு பேர்.
உங்கள் பக்கத்தில் எங்கே கடை இருக்குன்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கள்ட்ட சொல்லி ஸ்ரீ சக்கர எந்திரம் இப்போல்லாம் மேக்சிமம் கையில் போடுறது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வருது. அந்த கம்ப்யூட்டர்லேயே இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். ஆனால் செப்பு எந்திரம் வாங்குங்க, செப்பு தகடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்திரத்தை வாங்கி எந்திரத்தை ஃப்ரேம் போடுங்க. ஆனால் கண்ணாடி போடாமல் ஃப்ரேம் போடுங்க. ஃப்ரேம் மட்டும் போடணும், கண்ணாடி இருக்கக்கூடாது. அந்த எந்திரத்தில் முன்னாடி கண்ணாடி போட்டுட்டா அதோட பவர் இருக்காது. அந்த எந்திரத்தை வாங்கி அந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உட்காருவா, உங்களுக்கான லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுவா. உங்க வீட்டில் ஸ்ரீ சக்கர எந்திரம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீர்கள். நம்புங்க. நாராயணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த லக்ஷ்மி தேவி வழிபாடை பத்தி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாம நம்ம லைஃபோடைய அச்சீவ்மெண்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாம சில விஷயங்களை பின்பற்றணும். முதல் செய்தி, நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். இந்த தர்மம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் ஏற்படும். நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், பீரோல கட்டுக்கட்டா பணம் இருக்கணும், நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த நகை நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளும் வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைய பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல தொழில் வளங்களை வச்சு கொடுக்கணும், நாம் நல்லா படிக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள்லாம் சக்சஸ் ஆகணும், வெற்றி அடையணும், பிஸ்னஸில் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் தர்மம் இருக்கணும். தர்மம்னா என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, வன்மத்தோடு ஒரு விஷயத்தை பார்த்தால் அது வன்மமாக தெரியும். நாம நல்ல விதமாக பார்த்தால் நல்ல விதமாக தெரியும். அப்ப மன தர்மம்ங்கிறது நல்லதை பார்க்கிறது. அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா கூட இருக்கலாம், அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருக்கலாம், அவனையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலில் பார்த்தால் நமக்கு தர்மம் இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பு பண்ணக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது. யாரு தப்பு பண்ணா என்ன? தப்புன்னா என்ன? ஒருத்தவங்க மனசை நோகடிக்காம இருக்கிறது. தர்மம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப ஞானம் ஏற்படும். தர்மத்தை கொடுக்கிற தேவதை ஞானத்தை கொடுக்கிறாள். அப்ப சரஸ்வதி ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ட்ரி ஆயிடுறா. இந்த சரஸ்வதி உள்ள வந்துட்டா அப்படின்னா நமக்கு ரெண்டாவது விஷயம், லக்ஷ்மி தானா வந்துருவா. சரஸ்வதி வராம லக்ஷ்மி வரவே மாட்டா. அப்ப தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். தர்ம சிந்தனை இருக்கிறதுக்கு மந்திரங்களை நாம நிறைய படிக்கணும். நல்ல எண்ணம்னு சொல்லுவான். நிறைய நல்ல எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு யூடியூப் இருக்கு, போட்டு ஓட விடுங்கோ. என்ன மந்திரம் நினைக்கிறீங்களோ, இந்த அதுவும் லக்ஷ்மி தேவி மந்திரமா, துர்கா மந்திரம், சரஸ்வதி மந்திரம் போட்டு ஓட விடுங்கோ. நீங்கள் அந்த மந்திரத்தை படிங்கோ. படிக்க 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 என்னென்னா நமக்குள்ள நல்ல எண்ணம் தானாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்போ நல்ல எண்ணம் வந்த பிறகு ஞானம் வந்துடுத்து. ஞானம் வந்த பிறகு மகாலட்சுமி உள்ள என்ட்ரி. மகாலட்சுமி எப்படி என்ட்ரி ஆவான்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும். சார் நான் முடிப்பேன் சார், நான் செய்வேன் சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் பிரதம மந்திரி ஆகிறதா இருந்தாலும், நீங்கள் முதலமைச்சராக ஆகணும்னு நினைச்சாலும், நீங்கள் எப்பேற்பட்ட தொழில் நிபுணராக வரணும்னு நினைச்சாலும், உங்க ஜாதகத்தில் அந்த எண்ணம் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த எண்ணமே வருது. ஜாதகத்தில் ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்களுக்கு எண்ணத்தில் வராது. அப்போ உங்க மனசுல ஒன்று தோணி இருக்கு அப்படின்னா அது உங்க ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லாத ஒன்று உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. நான் கலெக்டர் ஆகணும்னு ஒருத்தவன் நினைக்கிறான்னா அவனுக்கு ஜாதகத்தில் இருக்கு. மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதகத்தில் இருக்கு. அப்ப அதுக்கான முயற்சி எடுக்கணும். புரிகிறதா? ரொம்ப சிம்பிள். அப்ப அந்த வைராக்கியம் வரும்போது லக்ஷ்மி வந்துருவா. நமக்கு வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை நிர் நிர்ணயம் பண்றது வைராக்கியம்தான். நான் ஜெயிப்பேன் சார், நான் என் முடிவில் விட மாட்டேன், என் கொள்கையில விட மாட்டேன், எனக்குன்னு ஒரு நான் ஒரு ஒப்பீனியன்ட் வச்சிருக்கிறேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் இலக்கை அடைஞ்சிட்டு தான். அதுதான் சொல்லுவேன், சுவாமி கிட்ட வணங்கும் போது கூட ஒரு கோரிக்கையை வச்சு முதல்ல வணங்குப்பா, அது முடிஞ்ச பிறகு அடுத்த கோரிக்கை வை. ஒரு கோவிலுக்கு போனோம், திருப்பதிக்கே போகிறோம்னா இந்த மாத கடன் எனக்கு முதல்ல அடன்னு தான் நம்ம கேட்கணும். அப்புறமா தான் அடுத்த கோரிக்கை. அந்த மாதம் கடன் முடிஞ்சாதான் அடுத்த கோரிக்கை போகும். பத்து கோரிக்கை வச்சா அவர் எதை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ நமக்கு வைராக்கியம் இல்லை, கோலை கரெக்டாக நம்ம சரி பண்ணலை, கோலை நம்ம முதல்ல முடிவே பண்ணலை. ஒன் பை ஒன்னாய் பத்து கோல் இருக்கும் நமக்கு, அதில் எதை முதல்ல சுவாமி கிட்ட வைக்கிறோம்? வைராக்கியம். அதான். அப்போ வைராக்கியம் முடிவாயிட்டுனா லக்ஷ்மி உள்ளே வந்துடுவா. லக்ஷ்மி வந்துட்டானா துர்க்கை ஜெயத்தை கொடுத்துருவாள், வெற்றியை கொடுத்துருவாள்.
சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மூன்று சக்தியும் உங்களை ஆளக்கூடிய நேரம். இந்த மூன்று சக்திகளும் உங்களை ஆளக்கூடிய நேரம். உங்கள் ஆளுமை நிச்சயமாக வளரக்கூடிய நேரம். வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெற போறீங்க. நிச்சயம் கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. ஒரு வருஷ காலம் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க. நல்ல மாற்றம் நடக்கும், நல்லது நடக்கும். நல்லதை செய்வாள் அபிராமி, நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி.